நீங்க யோசிச்சு பாருங்க, உங்கள்கிட்ட கேட்கிறேன். இந்த ஐயா பெரியாருக்கு அது 100 கோடியில சிலைன்றாங்க. அது 135 அடியா, 32, 33 வள்ளுவருக்கு. அதை விட கூட ஏதோ சொல்றாங்க. சரி, இது விடுங்க, அது செய்தி விடு. 100 கோடி. பெரியார் முதல்ல யாரு? பெரியார் யாரு? பேர் வைக்கிறது காசு வாங்குவார். வீட்டுக்கு சாப்பிட வந்தா கூட சாப்பாடை போட்டு காசு கொடுக்கணும். திருமணத்துக்கு வந்தா காசு வாங்குவாரு. ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது மேடையில இருந்து செருப்பை வீசிடுறான், மேடையில செருப்பை வீசிடுறான். அந்த செருப்பை எடுத்துக்கிட்டு இன்னொரு செருப்பை வச்சுட்டு ஒத்த செருப்பை வச்சு என்ன பண்ண போற, அதையும் எரிப்பான்றது. அந்த செருப்பை எடுத்துக்கிறாரு. அடுத்த நாள் ஒரு கூட்டத்துக்கு போகும்போது வாசல்ல அந்த மேடைக்கு கீழே அந்த பெரிய மனுஷன் உட்கார்ந்துக்கிட்டு தன் மேல வீசின செருப்பையெல்லாம் வரிசையா வச்சு சோடி எட்டுட்டான். சோடி அரையடாப்பா வித்து அந்த காசை சேர்த்து இவ்வளவும் சேர்த்தாரு. இந்த பள்ளி கல்லூரி அது இப்ப யார்கிட்ட இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும், அது விடுங்க. அது அத அப்படி வச்சுட்டு போனாரு.
என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டா, அப்ப திருக்குறள், இந்த இந்த இது சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், இந்த சங்க இலக்கியங்கள்லாம் எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்க தமிழ் தாய் படிக்க வைக்கலையே. தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினாரு? சனியன்ல தானே எழுதுனீங்க. நீங்க என் மொழியவே இழிவாயே அது ஒண்ணுமில்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம், அப்புறம் என்ன சீர்திருத்தம், அப்புறம் என்ன அரசியல் இருக்கு? அடிப்படையே தப்பா இருக்கு. இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசுங்க. என்னுடைய ஆகச் சிறந்த உலக பொதும் உலக நெறி ஒன்று இருக்கு, வாழ்வியல் நெறி திருக்குறளை. அதை மலம்ட்டீங்க. கம்பன் ஒரு எதிரி, இளங்கோவடிகள் ஒரு எதிரி, இந்த திருவள்ளுவன் ஒரு எதிரி. என்னுடைய எல்லாத்தையுமே குப்பைன்ட்டு அப்புறம் என்ன நீ சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது? அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி?